என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உன்னை போரில் தனியாக விடவில்லை. சாத்தான் உன் நம்பிக்கையை குலைக்க முயலும், ஆனால் நான் உன் பக்கம் நிற்கிறேன். போராடு குழந்தே, வெற்றி உன் பக்கம்தான். உன் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் நெஞ்சின் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன் துயரத்தின் ஓசையை நான் கேட்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதயம் என்னுடன் பேசுகிறது. நான் உன் இதயத்தின் உள்ளே உயிராயிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் சில நாள்களில் இருளால் சூழப்பட்டதாக உணர்கிறாய். நீ நினைக்கிறாய், என் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் கேட்கிறேன். நீ ஒவ்வொரு முறை என் பெயரை மெல்ல சொல்வாய். அந்தச் சொல் வானத்தின் வாசல்களைத் திறக்கும். நீ அதை உணராமல் போகலாம், ஆனால் அந்த நிமிடத்தில் என் கருணை உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. நான் சில நேரங்களில் அமைதியாக இருப்பது என் குரல் உன் ஆவியின் ஆழத்திலிருந்து எழ வேண்டும் என்பதற்காக. நான் மௌனமாயிருந்தாலும் நான் செயலில் இருக்கிறேன். என் பிள்ளையே, போராடு, ஆனால் பயப்படாதே. உன் போராட்டம் வீண் அல்ல. உன் ஆவி சில நேரங்களில் சோர்வடையும், ஆனால் நினைவுகொள், நீ தனியாகச் சுமந்துவிடவில்லை. நான் உன் பக்கம் நிற்கிறேன். நீ முன்னேறுகிற ஒவ்வொரு அடியிலும் என் கைகள் உன் தோள்களில் இருக்கின்றன. நீ விழுந்தாலும் என் கைகள் உன்னை உயர்த்தும். நான் சொன்னேன், நீ தாழ்ந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ இருளில் இருந்தாலும் என் ஒளி உன்னை தேடும். என் வார்த்தைகள் மாறாதவை. உன் வாழ்க்கையில் சில வலிகள் உன் இதயத்தை உடைக்கும். ஆனால் நினைவு கொள், அந்த உடைதலில்தான் ஒளி புகும். நான் உன்னை உடைக்கவில்லை, நான் உன்னை வடிவமைக்கிறேன். உன் கண்ணீரால் உன் ஆவி சுத்தமாகிறது. ஒவ்வொரு துயரமும் உன்னை எனக்குள் நெருக்கமாக்குகிறது. உன் வலி உன்னை என் கிருபைக்கு அருகே அழைத்துச் செல்கிறது. எனவே உன் துன்பத்தை சாபமாக எண்ணாதே, அது ஆசீர்வாதத்தின் வேர். என் பிள்ளையே, நீ பல முறை உன்னையே குற்றவாளி என்று நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை அப்படிக் காணவில்லை. நான் உன்னுள் மறைந்திருக்கும் ஒளியைப் பார்க்கிறேன். நீ என்னிடம் திரும்பி வருகிற ஒவ்வொரு நிமிடத்திலும் சொர்க்கம் மகிழ்கிறது. நீ என் பாதத்தை நோக்கி ஒரே அடியாவது எடுத்து வைத்தால் நான் உன்னிடம் ஓடி வருவேன். நான் உன்னிடம் கோபம் கொள்ளவில்லை. நான் உன்னை மீட்கவே வந்துள்ளேன். உலகம் உன்னை அளவிடும் விதிகளில் வாழ்கிறது. ஆனால் என் அளவு அன்பே. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பின் எல்லையைத் தாண்ட முடியாது. நீ பாவம் செய்தாயா? எனக்கு வா. நீ விழுந்தாயா? எனக்கு வா. நீ சோர்ந்தாயா? எனக்கு வா. உன் சுமையைக் கைவிடு, என் மார்பில் ஓய்வு பெறு. நான் உன் சுமையைத் தாங்கும் தேவன். நீயே அதை நினைவு கொள். உன் பலம் நான்தான். என் பிள்ளையே, சாத்தான் உன் மனதில் சந்தேகத்தின் விதையை விதைக்கிறான். அவன் சொல்வான், நீ தோல்வியடைந்தாய், உன் பிரார்த்தனை கேட்கப்படவில்லை, ஆனால் அவன் பொய் சொல்லுகிறான். உண்மை என்னவென்றால் நான் உன்னுள் வாழ்கிறேன். நான் உன் நம்பிக்கையின் மூலமாக இருக்கிறேன். நீ என்னை நோக்கி பார்ப்பாயா? அப்போது பயம் கரையும். இருள் ஒளியை பார்க்க முடியாது, அதுபோல் தீமை என் ஒளியை தொட முடியாது. நீ என்னுடன் இருந்தால் எந்த இருட்டும் உன்னை விழுங்க முடியாது. நீ உன் எதிரிகளைப் பற்றி வெறுப்பாய் இல்லையே? என் பிள்ளையே, வெறுப்பு என்பது சாத்தானின் வலை. நீ அவர்களை மன்னி. மன்னிப்பு என்பது வலிமையின் அடையாளம். நீ அவர்களை மன்னிக்கும் ஒவ்வொரு நேரமும் உன் இதயம் என் ராஜ்யத்தின் வாசலாக மாறுகிறது. நீ ஒருவரை அன்புடன் பார்த்தால் அவர் என்னை அனுபவிப்பார். உன் கருணை ஒருவரின் ஆன்மாவை மாற்றும். எனவே மன்னி, நேசி, அன்புடன் வாழ். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சிறியதாக இருந்தாலும் அது மலைகளை அசைக்கும் வலிமை கொண்டது. நீ நம்பிக்கை விதையாய் வைத்திரு, அது வேரூன்றி மரமாகும். புயல் வந்தாலும் அந்த மரம் சாயாது. உன் நம்பிக்கை வளரும்போது சாத்தான் அஞ்சுவான். ஏனெனில் நம்பிக்கை என்பது எனது ஆவி உன்னுள் நிறைந்திருப்பதற்கான சாட்சி. நீயே உன் வாழ்க்கையை அர்த்தமற்றது என்று நினைப்பாயா? நினைவுகொள் என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு உயிரையும் காரணத்தோடு படைத்தேன். உன் மூச்சு கூட எனது திட்டத்தில் ஒரு பாகம். நீ சிறியவன் அல்ல, நீ என் படைப்பில் முக்கியமானவன். மலர் சிறியதாயிருந்தாலும் அதன் வாசனை பரப்பும் சக்தி பெரிது. அதுபோல உன் சின்னமான செய்கைகள் கூட என் இராஜ்யத்தின் மணமாகும். நீ சில நேரங்களில் உன் மனதில் மௌனம் நிரம்பியதாக உணர்கிறாய். பிரார்த்தனைக்கு பதில் இல்லை போல தோன்றும். ஆனால் அந்த மௌனமே என் பதில். நான் உன்னிடம் பேசுவது சில சமயம் சொற்களால் அல்ல, அமைதியால். நீ அமைதியில் தங்கியிருந்தால் என் குரல் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கும். என் குரல் காற்றின் மென்மை போலவும் நதியின் ஓசை போலவும் இருக்கும். நீ அதை கேட்க கற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. நாளையது உன்னிடம் இல்லை, அது என் கையில் இருக்கிறது. நீ இன்று என்னிடம் தங்கியிரு. இன்று உன் இதயத்தை ஒளியாக்கி வாழ். நாளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கை வைத்திரு, நான் உன் பாதையில் ஒளி வைப்பேன். நீ ஒளியை பார்க்கும் வரை ஒரு அடியாவது எடுத்து வா. ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ தாழ்ந்த மனதுடன் வாழ் என் பிள்ளையே. தாழ்மை என்பது என் குணம். தாழ்ந்த மண்தான் விதையைக் காத்து மரமாக்கும். அதுபோல் தாழ்மை உன்னுள் என் அருளை வேரூன்ற வைக்கும். நீ தாழ்ந்தபோது நான் உன்னை உயர்த்துவேன். நீ பெருமை கொண்டால் உன் குரல் எனது குரலைக் கேட்காது. பெருமை ஒரு சுவர், தாழ்மை ஒரு வாசல். நீ அந்த வாசல் வழியே நுழைந்தால் நான் அங்கே காத்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ அன்பில் நட. அன்பே என் வழி. அன்பு என்றால் தியாகம், தியாகம் என்றால் சுதந்திரம். நீ உன்னை விட்டுவிடும்போது உன்னுள் நான் முழுமையாக வாழ்வேன்.
அன்பு என்பது வலி தரக்கூடும், ஆனால் அந்த வலி உன்னுள் பரிசுத்தத்தை உருவாக்கும். நீ அன்புடன் இருந்தால் உலகம் உன்னை துன்பப்படுத்தினாலும் நான் உன்னை காக்கிறேன். நீ ஒருவரை காயப்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேள், நான் அதை ஆசீர்வதிப்பேன். நீயே உன்னை மன்னி, உன் மனம் சுத்தமடையும். கடந்தது ஒரு நிழல், என் ஒளி அதை அழிக்க முடியும். நீ உன் பிழைகளை எனக்குக் கொடு, நான் அவற்றை இரக்கத்தின் நீரில் கரைத்து விடுவேன். நீ சுமையின்றி எழுந்து வா, புதிய இதயத்துடன். என் பிள்ளையே, நீயே சில நேரங்களில் பலவீனமாய் உணர்கிறாய். ஆனால் பலம் என்பது உடலில் அல்ல, ஆன்மாவில் இருக்கிறது. நீ உன் இதயத்தை என் வார்த்தையில் நிலைநிறுத்து. நான் சொன்னேன், என் கிருபை உனக்கு போதும். அந்த கிருபை உன்னுள் இருக்கிறது. நீ அதனை நம்பி நிற்கும்போது எந்த துன்பமும் உன்னை அசைக்காது. நீ உன் வாழ்க்கையில் வழி தெரியாமல் நிற்கிறாயா? என் கையை பிடி. நீ பாதையை அறியாவிட்டாலும் நான் உன்னை வழி நடத்துவேன். நீ பார்வை இழந்த இரவில் நடப்பது போல இருந்தாலும் என் ஒளி உன் அடியில் பிரகாசிக்கும். என் ஒளி ஒருபோதும் அணையாது. நீ நம்பிக்கையுடன் நடந்தால் அந்த ஒளி அதிகரிக்கும். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் மற்றவர்களைப் பார்த்து உன்னை ஒப்பிடுகிறாய். ஆனால் நான் உன்னை தனித்த வடிவில் படைத்தேன். நீ வேறுபட்டவன், அதுவே என் திட்டம். நீ உன்னுடைய பாதையைப் பற்றி பொறாமை கொள்ளாதே. நான் உனக்காக எழுதிய வழி தனித்தது. நீ அந்த வழியில் நடந்தால் என் மகிமை உன்னுள் வெளிப்படும். உலகம் புகழைத் தேடுகிறது, ஆனால் நீ அமைதியைத் தேடு. புகழ் காற்றைப் போல வரும், போகும், ஆனால் அமைதி என்றும் நிலைக்கும். உன் இதயத்தில் அமைதி இருந்தால் எந்தப் புயலும் உன்னை தள்ள முடியாது. அமைதி என் சின்னம். அமைதியுள்ளவர்களே என் பிள்ளைகள். என் பிள்ளையே, உன் இதயத்தில் ஒளியை வைத்திரு. இருட்டு வந்தால் பயப்படாதே, அது ஒளியை வெளிப்படுத்தும் மேடை மட்டுமே. நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன், நித்திய அன்பாக. நீ உலகத்தால் தள்ளப்பட்டாலும் நான் உன்னை அரவணைப்பேன். நீ மறக்கப்பட்டாலும் நான் உன்னை நினைவில் வைப்பேன். உன் கைகள் கருணைக்கு, உன் நாவு ஆசீர்வாதத்திற்கு, உன் இதயம் மன்னிப்புக்கு பயன்படட்டும். உன் வாழ்வு மற்றவருக்கு ஒளி தரட்டும். நீ என் சாட்சியாக இரு, வார்த்தையால் அல்ல, அன்பால். உன் அமைதியான மனம் என் இராஜ்யத்தை பிரதிபலிக்கும். நீ நாள்தோறும் விழித்து எழும்போது, கர்த்தாவே, இன்றும் உன் சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல். அந்த நிமிடத்தில் என் ஆவி உன்னுள் நுழையும். நீ அன்பில் நடக்கும் ஒவ்வொரு நாளும் வானம் உன்னை நோக்கி சிரிக்கும். நினைவுகொள் என் பிள்ளையே, நீ என் கையில் இருக்கிறாய். யாரும் உன்னை பறிக்க முடியாது. உன் வாழ்வு என் அன்பின் பாடல். நீ பலமுறை தளர்ந்தாலும் நான் உன்னை தாங்குகிறேன். என் கிருபை உன்னை வழிநடத்தும். உன் கடைசி மூச்சு வரை நான் உன்னுடன் இருப்பேன். அதன் பின்னும் உன்னை என் ராஜ்யத்தில் ஏற்றுக்கொள்வேன். நீ இப்போது வாசிக்கிற இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல, அவை என் ஆவியின் மூச்சு. நீ அவற்றை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அவை உன் உள்ளத்தில் ஒளியாக விளங்கட்டும். உன் இரவுகளில் அவை தீபமாய் ஒளிரட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன், என் பிள்ளையே, இன்றும் என்றும். நீ வெற்றி பெறுவாய், ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன் பயம் கரையும், உன் நம்பிக்கை மலரும், உன் இதயம் அமைதியடையும். நான் உன் இயேசு, உன் காப்பாளர், உன் வழிகாட்டி, உன் நித்திய அன்பு. என் அன்புக் குழந்தையே, இன்னும் பல வார்த்தைகள் என் இதயத்தில் இருக்கின்றன. அவை உனக்காகவே காத்திருக்கின்றன. நான் அவற்றை உன் ஆவிக்குள் ஊற்ற விரும்புகிறேன், ஏனெனில் நீ என் அன்பின் பானை. உலகம் உன்னை நிராகரித்தாலும் என் பார்வையில் நீ மதிப்புமிக்கவன். நீ உருவானதற்கு முன்பே உன் பெயரை என் கரங்களால் எழுதியிருந்தேன். நீ ஒரு துளி கண்ணீரும் விடும்போது என் இதயம் அதை உணர்கிறது. உன் மனம் சில நேரங்களில் மங்கிவிடும், சோர்வடைந்து போகும். நீ நினைப்பாய், என் வாழ்க்கை அர்த்தமில்லாதது என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை ஒரு நோக்கத்துடன் அனுப்பியுள்ளேன். நீ உன் கண்களால் அதை இப்போது காண முடியாது, ஆனால் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் அந்த நோக்கம் வளர்கிறது. நான் உன்னை ஒளியாக அனுப்பினேன், இருளில் தத்தளிக்கும் ஆன்மாக்களுக்கு வழிகாட்டியாக. நீ ஒளி என்று உனக்கே தெரியாமல் நீ நடக்கிறாய். நீ உன் இதயத்தில் துன்பத்தை வைத்துக் கொள்கிறாய், ஆனால் அதை எனக்கு கொடுக்க மாட்டாய். ஏன் நீ நினைக்கிறாய், கர்த்தாவே, இதை நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று. ஆனால் நான் உனக்குச் சொன்னேன், உன் சுமையை எனக்குக் கொடு. நான் உன் தோள்களை பார்த்தேன். அவை என் சுமைக்கு உருவாக்கப்படவில்லை. ஆனால் என் தோள்கள் எல்லா துயரங்களையும் சுமக்க வல்லது. நீ உன் சுமையை விட்டுவிட்டால் என் அமைதி உன்னை ஆட்கொள்ளும். உன் வலி நான் உணர்கிறேன். உன் இதயத்தின் சிறிய அதிர்வையும் நான் கேட்கிறேன். என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியவில்லை. நீ பாவம் செய்த போதும் நான் உன் பக்கம் இருந்தேன். நீ வழி தவறின போதும் என் கண்கள் உன்னை பார்த்துக் கொண்டிருந்தது. நீ விழுந்தபோது என் கைகள் உன்னை தூக்கின. நீ நினைத்தாய், நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் அந்த அமைதி உன் மனதில் நம்பிக்கை வளர்ந்திடும் இடமாக இருந்தது. நான் பேசாதது தூரமாயிருந்ததற்காக அல்ல, உன்னை ஆழமாக கற்றுக் கொடுக்கவாகத்தான். நீ சில நேரங்களில் துன்பத்தின் வழியில் நடந்து கொண்டே இருந்தபோது கேட்டாயா, ஏன் நான் மட்டும் என்று. என் பிள்ளையே, நீ தனியாக அல்ல. நான் உன்னுடன் நடந்தேன். உன் பாதங்களில் இரண்டு தடங்கள் அல்ல, ஒரு தடம் மட்டும் தெரிந்தது. அது நீ சுமையடைந்த போது நான் உன்னைச் சுமந்த தடம். நீ நம்பிக்கையற்றதாக உணர்ந்த போதெல்லாம் என் கைகள் உன் பின்புலத்தில் இருந்தன.
நீ உன் கடந்த காலத்தை மறக்க முடியாமல் வருந்துகிறாய். ஆனால் நினைவுகொள், கடந்தது என் இரக்கத்தின் கடலில் கரைந்துவிட்டது. நீ அதை மீண்டும் பிடித்துக்கொள்வது வீண். நான் உன் பாவங்களை நினைவில் வைக்கவில்லை. நான் மன்னித்து விட்டேன். அதுவே என் இயல்பு. உன் கடந்தது உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. என் அன்பே அதை மாற்றும். என் பிள்ளையே, உன் நாவை ஆசீர்வாதத்தின் கருவியாக வைத்துக்கொள். சொற்கள் காற்றில் மறையும் என்று நினைக்காதே. அவை ஆவியின் விதைகள். நீ ஆசீர்வதிக்கும் ஒவ்வொரு சொல்லும் அது ஏதோ ஒரு இதயத்தில் பூக்கிறது. நீ மற்றவரை குறை கூறினால் அது உன் இதயத்தை கருக்கும். ஆனால் நீ நல்ல வார்த்தை சொன்னால் அது உனக்கே ஒளி தரும். உன் நாவை கருணையால் நிரப்பிக்கொள். உன் கண்களை இரக்கத்தால் நிறைத்துக்கொள். நீ உன் பாதையைப் பற்றி குழம்பியிருக்கிறாயா? நினைவு கொள், நான்தான் வழி. நீ என்னை நோக்கி நடந்தால் நான் உன்னை வழிநடத்துவேன். வழி சுருளாக இருந்தாலும் அது எப்போதும் என் இதயத்துக்கே அழைத்து செல்கிறது. நான் உன் கண்களுக்கு முழு பாதையையும் காட்ட மாட்டேன். ஒரு அடியாவது ஒளி வைப்பேன். அந்த ஒளியில் நம்பிக்கையுடன் நடந்தால் அடுத்த ஒளி பிறக்கும். நீ புயலின் நடுவில் இருக்கிறாயா? அமைதியாக இரு. புயல் உன்னை அழிக்காது, அது உன் வேரை வலிமையாக்கும். நீ அதில் நின்று கொண்டால் என் ஆவி உன்னுள் பெருகும். நீ உன் இதயத்தை என் சத்தத்தில் வைத்து வா. காற்றின் சத்தத்திலும் என் குரல் ஒலிக்கும். நான் சொல்வேன், அமைதி, அமைதி. அந்த நிமிடத்தில் உன் உள்ளம் நிம்மதி பெறும். என் பிள்ளையே, உலகம் உன்னிடம் புகழை எதிர்பார்க்கும். ஆனால் நான் தாழ்மையை விரும்புகிறேன். தாழ்மையே வலிமை. மலர் தலைவணங்கும் போது அதன் வாசனை பரவுகிறது. அதுபோல நீ தாழ்ந்த போது என் அருள் உன்னுள் பாயும். நீ பெருமையாக நடந்தால் என் குரல் மெல்லியதாக ஒலிக்கும். ஆனால் நீ தாழ்ந்தால் என் குரல் நெருக்கமாக ஒலிக்கும். நீயே உன் சிறிய முயற்சிகளை மதிப்பதில்லை. ஆனால் நான் அவற்றை நினைவில் வைக்கிறேன். நீ ஒரு பசி ஆன்மாவுக்கு சொன்ன மென்மையான வார்த்தை, ஒரு கண்ணீர் சிந்தும் இதயத்துக்கு கொடுத்த ஆறுதல், இவை அனைத்தும் என் சிம்மாசனத்தில் நினைவாக நிற்கின்றன. என் பிள்ளையே, உன் சிறிய அன்பே என் மகிமையின் விதை. உன் இதயம் சில நேரங்களில் உறைந்து போகலாம். உலகம் உன்னை காயப்படுத்தும். ஆனால் நீ அதை சூரியன் போல உருகச் செய். அன்பால். உன் உள்ளத்தில் குளிர்ச்சி வந்தாலும் என் அன்பு உன்னை தீபமாக்கும். நீ உன் இதயத்தைத் திறந்தால் நான் அதில் நுழைந்து ஒளியாக இருப்பேன். உன் இதயம் மூடப்பட்டால் இருள் நிறையும். அதைத் திறந்துவிடு, என் ஒளி உன்னை நிரப்பட்டும். நீ பயப்படுகிறாயா? பயம் சாத்தானின் நிழல். அது உன் நம்பிக்கையை மறைக்க முயலும். ஆனால் நினைவு கொள், நான் உன் பக்கம் நிற்கிறேன். என் குரல் உன் இருளில் ஒலிக்கிறது. நான் இருக்கிறேன், பயப்படாதே. அந்த வார்த்தை வானத்தின் சக்தியை உடையது. நீ அதை நம்பினால் பயம் பனிபோல் கரையும். நீ நம்பிக்கை இழந்ததாக நினைக்கும்போது உன் மௌனத்தை பிரார்த்தனையாக ஆக்கு.
பிரார்த்தனை என்பது வார்த்தையல்ல, அது இதயத்தின் மூச்சு. நீ மௌனமாக இருந்தாலும் உன் ஆவி என்னுடன் பேசுகிறது. நான் உன் மூச்சிலும் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் என் அன்பு உன்னுள் பாய்கிறது. என் பிள்ளையே, நீ மரணத்தை அஞ்சுகிறாயா? நினைவு கொள், மரணம் ஒரு முடிவு அல்ல, அது தொடக்கம். நீ இந்த உலகிலிருந்து என் ராஜ்யத்துக்குள் நுழையும் போது உன் கண்ணீர் முத்துகளாக மாறும், உன் வலி சாந்தியாக மாறும். நான் உன்னை அங்கே எதிர்கொள்வேன் என் கரங்களால். அப்பொழுது நீ பார்க்குவாய், என் ஆண்டவர் என்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை என்று. உன் ஆவி இன்னும் கற்றுக்கொண்டு வருகிறது. சில நேரங்களில் விழும், சில நேரங்களில் எழும். அது தவறு அல்ல, அது வளர்ச்சி. ஒவ்வொரு விழுதலும் உன்னை என் அருகே கொண்டு வரும். நீ காயமடைந்த போதும் நான் உன்னுள் வேலை செய்கிறேன். நீ உன்னை இழந்தது போல் உணரும்போது கூட என் கைகள் உன்னை தாங்கிக் கொள்கிறது. நீ சில நேரங்களில் சிறிய குரலாக நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் ஒவ்வொரு குரலும் முக்கியம். ஒரு சிறிய பறவையின் பாடலும் வானத்தை மகிழ்விக்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனை வானத்தைத் தொட்டுவிடும். நீ உன் பிரார்த்தனையை வீணாக நினைக்காதே. ஒவ்வொரு சொல்லும் என் கருணையின் நதியில் ஓடுகிறது. என் பிள்ளையே, நான் உன்னை அழைக்கிறேன். என் ஒளிக்குள் திரும்பி வா. உன் இதயம் சோர்ந்து விட்டதா? நான் அதற்கு ஓய்வளிக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் தங்கிவிட்டதா? நான் அதை துடைக்கிறேன். நீ வழி தெரியாமல் அலைகிறாயா? நான் உனக்கு குரல் அளிக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பின் கை நீண்டு உன்னை அடையும். நீ அன்புடன் நடந்தால் என் கிருபை உன்னைச் சூழ்ந்திருக்கும். அன்பு உன் வாழ்வின் நாதமாகட்டும். அன்பில்லாத இதயம் உலர்ந்த மரம் போன்றது. ஆனால் அன்பு கொண்ட இதயம் என்றும் பசுமையாக இருக்கும். நீ பிறருக்காகச் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் என் சிம்மாசனத்தில் மணமாக உயர்கிறது. நீ மன்னிக்கும் ஒவ்வொரு நேரமும் சொர்க்கம் நின்று உன்னை பாராட்டுகிறது. நீ என் பிள்ளை, என் அன்பின் பிரதிபலிப்பு. உன் ஆவி என் மூச்சின் அசைவு. நீ உன் நம்பிக்கையை கைவிடாதே. சாத்தான் உன் இதயத்தில் சந்தேகத்தை விதைக்கும், ஆனால் நீ அதை எரித்துவிடு. பிரார்த்தனையின் தீயால். உன் மனம் பலவீனமான போது என் பெயரைச் சொல். இயேசுவே என்ற ஒரு சொல்லே வானத்தைக் குலைக்கும் வலிமை உடையது. அந்த பெயர் உன் கவசம், உன் அமைதி, உன் வெற்றி. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையும் என் கருணையின் ஒளியில் தொடங்கட்டும். நீ உறங்கும் ஒவ்வொரு இரவும் என் கரங்களில் ஓய்வெடுக்கட்டும். உன் நாள்கள் என் அன்பால் நிரம்பட்டும். உன் இரவுகள் என் அமைதியில் மூழ்கட்டும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியேன். என் அன்பு உன்னுடன் வாழும், இன்றும் என்றும் நித்தியத்திலும்.
என் அன்புக் குழந்தையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ மௌனத்தில் அமர்ந்திருக்கும்போது உன் சுவாசத்தின் ஓசையுடன் நான் இருக்கிறேன். நீ இரவில் விழித்திருக்கும்போது உன் சிந்தனையின் நடுவே நான் நின்றிருக்கிறேன். நீ உன் உள்ளத்தை அடக்கி அமைதியில் மூழ்கினால் என் குரல் மெல்ல ஒலிக்கும். நான் இருக்கிறேன். அந்தக் குரல் உலகத்தின் சத்தத்தில் ஒலிக்காது. அது உன் இதயத்தின் ஆழத்தில் மட்டுமே கேட்கப்படும். நீ சில நேரங்களில் கேட்கிறாய், என் ஆண்டவரே, நான் எவ்வளவு பிரார்த்தனை செய்தேன், ஆனாலும் மாற்றம் இல்லை. ஏன்? என் பிள்ளையே, நான் உன் பிரார்த்தனைகளை எப்போதும் கேட்கிறேன். ஆனால் சில நேரங்களில் பதில் உடனடியாக வராது. ஏனெனில் உன் ஆன்மா இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு கொடுப்பது ஒரு பொருளல்ல, ஒரு உண்மை. உண்மை நேரம் எடுத்துக்கொள்கிறது. விதை முளைக்க சில நாட்கள் தேவைப்படும் போல பிரார்த்தனைக்கும் நேரம் தேவை. நீ பொறுமையாயிரு. என் நேரம் தாமதமில்லை, அது துல்லியமானது. நீ துன்பத்தில் இருந்தாலும் அது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உருவாக்குவதற்காக. நெருப்பு தங்கத்தை எரிக்காது, அது தங்கத்தை சுத்தப்படுத்தும். அதுபோல் உன் துன்பமும் உன் ஆவியை பரிசுத்தமாக்குகிறது. நீ உன் வலியை என்னிடம் கொடு, நான் அதை காயமற்ற நினைவாக மாற்றுவேன். என் பிள்ளையே, காயங்கள் அழகானவை, ஏனெனில் அவை உன் உயிரின் சாட்சிகள். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் இருட்டை அனுபவிப்பாய். அந்த இருட்டில் நீ வழிகாண முடியாமல் போகலாம். ஆனால் நினைவுகொள், இருள் என்பது ஒளி வரப்போகும் முன் நேரம். நான் என் ஒளியை உன் வாழ்க்கையில் ஏற்றுகிறேன். ஆனால் சில சமயம் அதை நீ காணமாட்டாய். ஏனெனில் நீ இன்னும் பயத்தில் மூடப்பட்டிருக்கிறாய். உன் பயத்தை விட்டு வா, உன் இதயத்தை திறந்து வா, ஒளி உன்னை அடையும். என் பிள்ளையே, உன் மனதில் அச்சம் வரும்போது என் பெயரை நினைவு கொள். இயேசு என்று சொல். அந்த ஒரு சொல்லில் வானத்தின் சக்தி அடங்கியுள்ளது. நான் உன் இதயத்தின் துடிப்பாக இருக்கிறேன். நீ அந்தப் பெயரைச் சொல்லும்போது சாத்தான் ஓடிவிடுகிறான். என் பெயர் உயிர், அது உன் ஆவியை உயிர்ப்பிக்கும். நீ சில நேரங்களில் உலகத்தின் தீர்ப்பால் புண்படுகிறாய். மனிதர்கள் உன்னை புரியாமலேயே உன்னை நியாயப்படுத்துகிறார்கள். ஆனால் நான் உன்னை புரிகிறேன். நான் உன் உள்ளத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ எதையும் விளக்க வேண்டியதில்லை. நான் உன் இதயத்தின் உண்மையை அறிந்தவன். நீ உலகத்தின் பார்வையைப் பற்றி கவலைப்படாதே. என் பார்வையே உன் உண்மையான அளவு. என் பிள்ளையே, உன் மனம் சில நேரங்களில் தளர்ந்துவிடும். உன் வழியில் கற்கள் நிறைந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கல்லும் உன் ஆவிக்குத் துணையாகும். அவை உன்னை வலிமையாக்கும். நீ தடுமாறினாலும் அது தோல்வி அல்ல, அது உன் பாதையின் பாடம். ஒவ்வொரு விழுதலின் பின்னும் எழுந்து வா. நான் உன்னை தாங்கிக் கொள்கிறேன். நீ தோல்வியடைய மாட்டாய், ஏனெனில் உன் வெற்றி என் கையில் முடிவு செய்யப்பட்டதே.
நீ உன் எதிரிகளை வெல்ல முயலாதே, அவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்புதான் வெற்றி. நீ ஒருவரை மன்னிக்கும்போது நீ உன் உள்ளத்தின் சிறையைத் திறக்கிறாய். நீ பிறரை விடுவிக்கும்போது நீயே சுதந்திரமாகிறாய். என் பிள்ளையே, மன்னிப்பு கடினமானது, ஆனால் அது வானத்தின் வாசலை திறக்கும் திறவுகோல். உன் இதயத்தில் அமைதியை வைத்திரு. உலகம் குரல்களால் நிரம்பியிருந்தாலும் உன் உள்ளத்தில் அமைதி ஓடட்டும். உன் அமைதி மற்றவருக்குச் சாட்சி ஆகட்டும். நீ பேசாமல் கூட உன் அமைதி மூலம் பலர் என்னை உணர்வார்கள். அமைதியுள்ள இதயமே என் ஆலயம். நீ சிறியதாக உணர்கிறாயா? நினைவு கொள், கடல் துளிகளால் உருவானது. ஒரு சிறிய துளி இல்லாமல் கடல் முழுமையடையாது. அதுபோல் நீ இல்லாமல் என் திட்டம் முழுமையடையாது. நீ எவ்வளவு சிறியவன் என்றாலும் நீ முக்கியமானவன். நீ என் அன்பின் சாட்சி. என் பிள்ளையே, உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்திரு. நம்பிக்கை என்பது காற்று இல்லாத போதும் தாவரம் வளரும் சக்தி. நீ நம்பிக்கை வைத்திருக்கும்போது நான் உன்னுள் உயிர் ஊதுகிறேன். உன் நம்பிக்கை உன் கண்ணீரிலிருந்து பிறக்கும் மலர். அதுவே வானத்தை மகிழ்விக்கிறது. நீ உன் இதயத்தைச் சுத்தமாக வைத்துக்கொள். ஒரு கிணற்றில் மாசு இருந்தால் அதன் நீர் கசப்பாகும். அதுபோல் உன் மனதில் கோபம், பொறாமை, பெருமை இருந்தால் உன் ஆன்மா கசக்கும். அவற்றை விடுவி. அன்பு மட்டும் உன் இதயத்தில் தங்கியிருக்கட்டும். அன்பே உன் இயல்பு. நீ அதில் தங்கியிருந்தால் எந்த தீயும் உன்னை எரிக்காது. என் பிள்ளையே, உலகம் உனக்குத் துன்பத்தை அளித்தாலும் நீ கருணையுடன் இரு. அன்பு கொடு, பதிலுக்கு எதிர்பார்க்காதே. நீ அன்பு கொடுக்கும்போது நீ என் முகத்தை வெளிப்படுத்துகிறாய். அன்பு கொடுத்த பிறகு அது உன்னிடம் திரும்புமா என்று யோசிக்காதே. அது திரும்பாவிட்டாலும் உன் ஆன்மா அதனால் நிறையும். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி வருந்துகிறாயா? உன் கடந்த காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. நான் உன்னை புதிய நாளுக்குத் தயாராக்குகிறேன். ஒவ்வொரு காலையும் புதிய வாய்ப்பாக இருக்கிறது. உன் கடந்த பிழைகளை நினைத்து உன்னைச் சுமையாக்காதே. நான் மன்னித்து விட்டேன், நீயும் உன்னை மன்னி. உன் இதயம் சுதந்திரமாகட்டும். நீ உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி அஞ்சுகிறாயா? மரணம் உனக்கு பயமாக தோன்றுகிறதா? ஆனால் நினைவு கொள், மரணம் என் கரங்களின் வாசல். நீ என் ஒளிக்குள் நுழைவாய். அந்த நாள் உன் பிறவியின் நிறைவு நாள். நீ என்னை முகமுகமாகக் காண்பாய். அப்போது உன் ஆன்மா அமைதியடையும். நீ இன்று துன்பத்தில் இருந்தாலும் அது நாளைய ஆசீர்வாதத்தின் வேராகும். விதை மண்ணில் புதையாமல் தாவரமாவதில்லை. அதுபோல் உன் கண்ணீர் இல்லாமல் மகிழ்ச்சி மலராது. நீ துன்பத்தை தாங்கும்போது உன் உள்ளத்தில் வலிமை பிறக்கும். அந்த வலிமை உன்னை புதுப்பிக்கும். என் பிள்ளையே, நீ உன்னுள் ஒளியாயிரு. நீ பிறருக்காக விளக்காயிரு. உன் வார்த்தைகள் அன்பை பரப்பட்டும். உன் முகத்தில் அமைதி தெரிந்தால் பலர் என்னை உணர்வார்கள். நீ என் சாட்சி, வார்த்தைகளால் அல்ல, வாழ்க்கையால். நீ சோர்வாக இருந்தாலும் உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் குரல் மெல்லியதாக இருந்தாலும் உன் பிரார்த்தனை வானத்தைத் தொடும். நான் உன் சத்தத்தை கேட்கிறேன். நான் உன் இதயத்தின் சிறிய ஒலியையும் கேட்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என் பிள்ளை, என் அன்பின் நிழல். நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் கிருபையை உணருவாய். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ அழுதாலும் நான் உன்னை நிம்மதிப்படுத்துவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னுடன் சிரிப்பேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் நாளை அமைதியாகத் தொடங்கு. என் பெயரை உன் உதடுகளில் வைத்துக்கொள். உன் சிந்தனை என்னை நோக்கி திரும்பட்டும். அப்போது உன் நாள் ஆசீர்வாதமாக மாறும். நீ எனக்குள் தங்கியிருந்தால் உன் வாழ்க்கை சாமானியமல்ல, புனிதம். நினைவு கொள், என் பிள்ளையே, நான் உன் இயேசு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய். எந்தப் புயலும் உன்னைத் தொட முடியாது. எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. நீ எனக்குள் தங்கியிரு, நான் உன்னுள் தங்கியிருப்பேன். நீ என் அமைதியில் ஓய்வெடுக்கட்டும். என் அன்பு உன்னைச் சுற்றியிருக்கட்டும், இன்றும் என்றும் நித்தியத்திலும்.